முத்தழகி, லோன் ஏதோ எழுதிருக்கியாம்மா? உன் பேருக்கு கேட்டிருந்தா அட்ரஸ் திரும்பி நின்று இருந்தாரு. சரி அதான் கையோட கூட்டின்னு வந்துட்டான். ஏ நீ அதெல்லாம் மறைக்காத, நீ ஏன் மறைக்க நல்லா தெரியுது. லோன் எழுதியிருக்கேன், லோன் பணம் கொடுக்க போறன்றதுனால தான் நான் கையோட கூட்டின்னு வந்தேன். லோன் பணம் மட்டும் இங்கே கேட்கறேன்னு வந்து நினைச்சுக்கேன், அங்கேயே கழுத மட்டும் ரெண்டு கூட்டு அப்படியே தேத்தி விட்டுருப்பேன் நான்.
நான் இப்போ லோனெல்லாம் எதுவும் எழுதலையே.
யோ, அப்ப நீ டுபா வர, நீ எங்கள்கிட்டே பணத்தை ஏமாத்தி இப்படி வந்திருக்கியா? மரியாதையா போயிட்டு சொல்லிட்டேன்.
சார் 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 கொஞ்சம் இருங்க, இப்போ வரேன் இருங்க. அவங்க லோன் வாங்கியிருக்கிற ஆஃபீஸ்லேருந்து தான் வரேன். பாருங்கள், அவங்க பேர் இருக்கு பாருங்கள்.
எங்க இருக்கு காட்டு?
அதை பாருங்க, தெரியுங்களா?
ஆமா. ஏமா நீ லோன் வாங்கின ஆஃபீஸ்ல வந்திருக்கிறாரு சார். இப்போ லோன் எதுன்னு எப்போ சார் பணம் கைக்கு வரும்?
சார் அவங்க ஒரு 3 டியூ பெண்டிங் வச்சுருக்காங்க. அந்த 3 டியூ பெண்டிங்கை கட்டாங்கன்னா அடுத்த நாளே லோன் செலெக்ஷன் ஆகிடும்.
ஓ அப்படியா? ஏம்மா அவர் சொல்லுமே லோன் பணத்தை கட்டி முடிச்சிடாமா? நம்மளும் பணம் தேவைப்படுது இல்ல. இப்போ தீபாவளி வேற வந்து போச்சு, பசங்க துணிமணிலாம் எடுக்கணும்ல, கட்டி முடிச்சுட்டு வாங்கிக்கலாமா?
ஏய் நீ கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறியா? சார் இப்போல்லாம் எதுவும் லோனெல்லாம் இப்போ எழுதலை சார். நான் சார் நான் எல்லா லோனும் எப்பயோ கட்டி தலை முழுவிட்டேன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இடத்த விட்டு நீங்கள் காலி பண்ணுங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
செண்பகம், மணிமேகலை, நீங்கள் 3 பேரும் 3 டியூ கட்டாமல் இருக்குது. அதை எப்படியா பார்த்து கொஞ்சம் கட்டிடுங்கம்மா. அதை கட்டிட்டிங்கன்னா உடனே லோன் போட்டுரும்மா. கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கம்மா.
சார் உங்களை மாதிரி லோன் பணம் வாங்க வந்தவங்க தான் என்கிட்ட இருந்து லோன் பணத்தை வாங்கிட்டு போய் ஆஃபீஸில் கட்டாத ஏமாற்றி சாப்பிட்டு போயிட்டாங்க சார். நாங்களும் ஆஃபீஸ்லேயும் போய் சொல்லிட்டு வந்துட்டோம். இன்னும் எங்ககிட்ட வந்து லோன் பணம் கேட்டால் நாங்கள் என்ன சார் பண்ணுறது?
ஏங்க நான் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேங்க, பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
இதுக்கு மேலே இங்கே நின்று இருந்தீங்கன்னா சங்க சங்க கேள்வி தான் கேட்பேன். மரியாதை கிளம்பி போயிடுங்க சார் இங்கேருந்து.
என்னது சங்க சங்க கேள்வி கேட்பியா? ஏ என்னய்யா பேசாமல் கம்முன்னு நின்றுட்டு இருக்க? நான் பாட்டுக்குன்னு கம்முன்னு போயிட்டாலும் போயிருந்துட்டு இருப்பேன். நீ தான் என்னை இப்போ வான்னு கொண்டு கூப்பிட்டு வந்த ஐடியா பண்ணி வாங்கி தரேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்த. இப்போ கம்முன்னு நின்றுட்டு இருக்க. அந்த அம்மா திட்டிகிட்டு இருக்கு.
நான் எங்கேயே காசு வாங்கி தரேன்னு சொன்னேன், என்ன திடீர்னு என்ன கோத்து விட்றா? ஆமா நான் உன்னை முன்ன பொண்ணை பார்த்துருக்கேனா, திடீர்னு வந்து இப்படி பேசுறா?
ஐயா நீ ஒரு நிமிஷம் இரு. நீ இரு சார். அவன் என்ன சொல்லி உங்களை கூப்பிட்டு வந்தான்?
காசை வாங்குறதுக்கு நான் ஐடியா சொல்கிறேன், வாங்குற காசில் எனக்கு எதாவது பார்த்து செஞ்சுட்டு போறீங்களான்னு சொன்னாருங்க.
சார் நீ கிளம்பு.
ஏம்மா ஏம்மா அவன் போய் சொல்றாம்மா, நான் லிஃப்ட் கேட்டு வந்தம்மா இறங்குனா என்ன மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாம்மா அந்த ஆளு.
ஆமா ஆமா, அவர் பொய் தான் சொல்றாரு, நீ உண்மையா தான் சொல்ற. யோ நீ இன்னும் போகலையா நீனு?
ஆ இதை கிளம்புறேம்மா. ஏம்மா அவர் என்னம்மா பண்ண போற?
ஆ இப்ப என்ன பண்ண போற பார்க்க போறியா? இருங்க.
ஐயோ.